மேஷம்இன்று வேலை விரிவாக்க திட்டங்கள் வகுக்கப்படும். பணம் சம்பந்தமான விஷயங்களில் கவனம் தேவை. ஆபத்தான செயல்களில் ஆர்வம் காட்டுவதால் நஷ்டம் ஏற்படும். பங்குச் சந்தையில் முதலீடு செய்யாதீர்கள், நஷ்டத்தை ஏற்படுத்தும். பரிகாரம்: குருக்கள் அல்லது பெரியவர்களின் ஆசிர்வாதம் பெறுங்கள். ரிஷபம் வியாபாரத்தில் புதிய யுக்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உத்தியோகஸ்தர் மற்றும் சக ஊழியர்களும் ஆதரவு கிடைக்கும். இன்று வருமானம் சாதாரணமாக இருக்கும். உங்கள் வணிகத்தில் கூட்டாண்மை தொடர்பான விஷயத்திலிருந்து உங்களை விலக்கி வைத்துக் கொள்ளுங்கள். பரிகாரம்: தாய்க்கு இனிப்பு ஊட்டவும். மிதுனம்பழைய சர்ச்சைக்குரிய விஷயங்கள் மீண்டும் வரலாம், பொறுமை அவசியம். வேலையின் வேகம் பாதிக்கப்படலாம். முதலீடு விஷயங்களில் ஆர்வம் காட்டுவீர்கள். வியாபார நடவடிக்கைகளில் எச்சரிக்கை தேவை. தொழில் முயற்சிகள் சாதாரணமாக இருக்கும். தொழில் விரிவாக்கத்தில் கவனம் செலுத்துவீர்கள். பரிகாரம்: மாகலட்சுமிக்கு இனிப்புகளை வழங்குங்கள். கடகமுங்களின் தொழிலில் வெற்றி கிடைத்து சுப பலன்கள் அதிகரிக்கும். உங்கள் வியாபாரத்தில் லாபம் வலுவாக இருக்கும். பொருளாதார பிரச்சனைகள் தீரும். திட்டமிட்ட காரியங்கள் சரியான திசையில் நகரும். தைரியம் அதிகரிக்கும். உங்கள் இலக்கை நோக்கி நகருங்கள், விரைவில் அதை அடைவீர்கள். பரிகாரம்: காயத்ரி மந்திரத்தை 108 முறை உச்சரிக்கவும். சிம்மம் பங்குச் சந்தையில் லாபம் அதிகரிக்கும். தைரியம் அதிகரிக்கும். சம்பளம் வாங்குபவர்களுக்கு போனஸ் அல்லது கமிஷன் கிடைக்கும். செல்வம் பெருகும். வியாபாரம் சிறப்பாக இருக்கும். லாபம் அதிகமாக இருக்கும். இதனால் பொருளாதார நிலை உயரும். பணியிடத்தில் நேர்மறை எண்ணம் அதிகரிக்கும். பரிகாரம்: அனுமன் கோவிலில் நெய் தீபம் ஏற்றவும். கன்னி, இன்று நீங்கள் எதிர்பார்த்த வெற்றியை பெறுவீர்கள். வியாபார நடவடிக்கைகள் அதிகரிக்கும். இன்று நீங்கள் பொருட்கள் பரிமாற்றத்தில் லாபம் பெறுவீர்கள். உங்கள் வணிகத் திட்டங்கள் வேகம் பெறும். நெருங்கிய கூட்டாளிகள் உதவியாக இருப்பார்கள். பொருளாதார நிலை வலுவாக இருக்கும். பரிகாரம்: பைரவர் கோவிலில் தேங்காய் பிரசாதம் வழங்கவும். துலாமுங்கள் புத்திசாலித்தனத்தால் அனைவரும் ஈர்க்கப்படுவார்கள். நெருங்கிய நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். பேராசை வேண்டாம். உங்கள் வியாபாரத்தில் லாபம் சாதகமாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்கும். சுறுசுறுப்பாக வேலை செய்வீர்கள். இன்று நீங்கள் வியாபாரத்தில் திறம்பட செயல்படுவீர்கள். பரிகாரம்: கருப்பு நாய்க்கு ரொட்டி கொடுங்கள். விருச்சிகம், வேலை தொடர்பான முயற்சிகளில் வேகத்தை பராமரிக்கவும். சுறுசுறுப்பாக இருங்கள். இன்று பகுத்தறியும் ஆற்றல் அதிகரிக்கும். தேவையான பணிகளை துரிதப்படுத்துவீர்கள். தொழில் வல்லுநர்களின் ஆதரவை பெறுவீர்கள். பொருளாதார பலம் அதிகரிக்கும். வியாபார நடவடிக்கைகளில் கவனம் செலுத்துவீர்கள். லாப சதவீதம் சிறப்பாக இருக்கும். பரிகாரம்: முதியோர் இல்லங்களில் போர்வைகளை வழங்குங்கள். தனுசு அந்நியர்களை மிக விரைவாக நம்பாதீர்கள். மோசடிக்கு பலியாவதை தவிர்க்கவும். முக்கியமான பணிகள் வேகமெடுக்கும். முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். தொழில் திறன் வலுவாக இருக்கும். இன்று முக்கிய முடிவுகளை எடுப்பதில் கவனமாக இருக்கவும். பரிகாரம்: பசுவிற்கு வெல்லம் கொடுங்கள். மகரம் தொழில் ரீதியாக சாதனைகள் அதிகரிக்கும். உத்தியோகஸ்தர்கள் உங்களால் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். இன்று பெரிய தொழில் செய்பவர்களுக்கு லாபமான நாள். பொருளாதார பலன்கள் சிறப்பாக இருக்கும். தொழில் பரிவர்த்தனைகளில் தெளிவு வேண்டும். கவனம் தேவை. பரிகாரம்: ஏழை குழந்தைகளுக்கு இனிப்பு பொருட்களை பரிசளிக்கவும்.
கும்பம் வியாபாரத்தில் தனிப்பட்ட வேலை காரணமாக அதிக கவனம் செலுத்த முடியாமல் போகும். ஆனால் பணியாளர்களின் முழு ஒத்துழைப்பும் கிடைக்கும். கூட்டுத் தொழிலில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் தொடர்பான விஷயங்களில் அனுகூலமான சூழ்நிலை ஏற்படும். பரிகாரம்: சிவசாலிசாவை பாராயணம் செய்யவும். மீனம் பல்வேறு துறைகளில் சிறப்பாக செயல்படுவீர்கள். இன்று நீங்கள் புதிய வேலையை தொடங்கலாம். தொழில் தொடர்பான பயணங்கள் சாத்தியமாகும். அனைத்து துறைகளிலும் குறிப்பிடத்தக்க முடிவுகள் எட்டப்படும். தொழில் வியாபாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பரிகாரம்: பசுவிற்கு வெல்லம் கொடுங்கள்.